Hi friends, welcome to Joshima Samayal. பாய் வீட்டு ஸ்டைலில் குஸ்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா அரிசிலாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தாவும் முட்டையும் தான் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா இன்னும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா உருகுனதுக்கு அப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு எட்டு ஏலக்காய், ஒரு எட்டு கிராம்பு, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இதனுடைய ஸ்பைசஸ் தான் டேஸ்ட்டு கொடுக்கும் பிரிஞ்சிக்கு. அதனால் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ தான் குஸ்காவுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் முழுக முழுசாக சேர்த்துக்கிட்டேன். இன்னொன்று வந்து நல்லா கீனி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினாதான் குஸ்கா வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வத வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காது. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து இதுவும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு பொருளும் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் கட்டாயம் வதக்குக்கோ வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலை. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த ஸ்பைசஸ் தான் வந்து இதோடைய டேஸ்ட்டு கொடுக்கும். இதுவும் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு பொருள் சேர்த்ததுக்கு அப்புறமே நல்லா வதக்குங்க. குஸ்கா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதை மாதிரி ஒரு முறை செய்து பாருங்க, வேற லெவல். இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லா பொருளுமே நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை லெமன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் நான் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை எடுத்திருந்தேன், அதனால் மூணு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கிளாஸில் தான் நான் ரைஸ் அளந்து எடுத்திருந்தேன். இது சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. நான் ஏற்கனவே ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருபது நிமிஷம் ஊற வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ரைஸு. இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக தண்ணிலாம் நல்லா பத்தட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் லைட்டாக தண்ணிலாம் நல்லா வத்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேன். என்னுடைய குக்கருக்கு மூணு விசில் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு குக்கர் தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில்லாம் வந்து நல்லா ரிலீஃப் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக கமகமன் வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ்லாம் ஒட்டாமல் உதிரியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுக்கு தயிர் பச்சடியும் முட்டையும் தான் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.